Srirama Rama ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. தாரக மந்திரம் ராம. அந்த மந்திரத்தின் மேன்மைமிக்க உதாரணம் அனுமன், ஆஞ்சநேய, மாருதி, கபி, அஞ்சனை செல்வன். திருமலை திருப்பதி பிரம்மோற்சவத்தின் ஆறாம் நாள் காலை ஹனுமந்த வாகனத்தில் மலையப்ப சுவாமி, பெரிய திருவடி கருடன், அவன் பெரிய பெருமாள். அதனால் அவன் திருவடி பெரிய திருவடி. சாட்சாத் மகாவிஷ்ணுவின் திருப்பாதங்களை தாங்கி வருபவன் அவன். சிறிய திருவடி அனுமன். தசாவதாரங்களிலே ராமன், அவனுடைய திருவடியை தாங்கி வருபவன் அனுமன். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தின் ஆரம்பமே அற்புதமாக இருக்கிறது. தேவலோகத்திலிருந்து தேவரிஷி நாரதர் நான்முகக் கடவுளான பிரம்மதேவனின் நியமனத்தினால் வால்மீகி மகரிஷியின் ஆசிரமத்திற்கு வருகை புரிந்தார். நாரத முனிவரை வால்மீகி மகரிஷி வணங்கி வழிபட்டார். வினா ஒன்றினை விடுத்தார். கோணு அஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கச்ச வீரியவான். இவ்வாறு தொடங்கி ஒரு பதினான்கு திருக்குணங்களைச் சொல்லி, அந்த திருக்குணங்கள் அமைந்த ஒரு மனிதன் இப்போது இந்த உலகில் உண்டென்றால் எனக்கு சொல்லி அருளவே. உம்மிடத்தில் இதை கேட்டறிய எனக்கு மிகவும் ஆசையுள்ளது என்று விண்ணப்பம் செய்கிறார் வால்மீகி மகரிஷி. அதன்மேல் நாரத மகரிஷி மிக மகிழ்ந்து விடை கூறத் தொடங்கினார். இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்து ஸ்ரீராமன் என்ற திருநாமம் பெற்றவன் ஒருவன் உள்ளான். அவன் உலகம் நிறைந்த புகழாளன், அளவற்ற சக்தி வாய்ந்தவன். அவனது திருக்குணங்களை என்னால் எடுத்துச் சொல்ல முடியாது. கோசலராஜன் மகளான கௌசல்யாதேவியின் வயிற்றில் பிறந்த தசரத புத்திரன் இவ்வாறு உரைத்து அவனது சரிதையும் சுருக்கமாக உபதேசித்து முடிக்கிறார் நாரத மகரிஷி. குலசேகர ஆழ்வார் அவருடைய பாசுரத்தில் மண்ணு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே என்கிறார். கற்பார் ராமனையன்றி வேறு எவரை கற்போம்? அயோத்தி ராமனே உடல் உயிர் மூச்சு பேச்சு என்று வாழ்ந்தவன் அனுமன். அவன் சிரஞ்சீவி. அனுமந்த வாகனத்தில் எழுந்தருளியிருக்கும் மலையப்ப சுவாமியின் மகா தரிசனம் சற்றே தியானித்து பார்த்தார். அதுவே ஸ்ரீ ராமபிரானின் மகோன்னத தரிசனம். பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அஞ்சும் பெற்றவன் அச்சமில்லா ஆஞ்சநேயன். வாயு அம்சம் என்பதால் வசமானது காற்று. ஆகாயத்தில் பறந்து இலங்கைக்குச் சென்று மீண்டதால் வசமானது ஆகாயம். சமுத்திர நீரை கடந்ததால் வசமானது நீர். பூமியே வடிவெடுத்த பூமியிலே அவதரித்த சீதா பிராட்டியை தரிசனம் செய்ததால் வசமானது பூமி. வாளுக்கு வைத்த தீயைக் கொண்டு இலங்கையை எரித்ததால் வசமானது நெருப்பு. இதைத்தான் இந்த செய்யுள் அற்புதமாக சொல்கிறது. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றைத் தாவி, அஞ்சிலே ஒன்றாராகி ஆரியருக்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அவன் நம்மை அழித்துக் காப்பான். அனுமனின் பிரபாவம் அலாதியானது. அன்பும் பண்பும் பக்தியும் அமைந்தது. அனுமனின் பெயர்கள்: வாயுபுத்திரன், மகாபலீஷ்டன், ராமேஷ்டன், அர்ஜுனசகன், பிங்காட்சன், அமுத பராக்கிரமன், ஜிதேந்திரியன், சுந்தரன், சொல்லின் செல்வன், அஞ்சனை குமாரன், ஆஞ்சநேயன். அனுமனின் தாய் அஞ்சனாதேவி. முற்பிறப்பில் கௌதமரும் அகலிகைக்கு மகளாகப் பிறந்தவர். அவர் இருவரும் தவம் செய்திட முடிவு செய்தனர். அதனால் சிவபக்தர்களாக வனத்திலே வாழும் குஞ்சரன் விந்தியாவதி எனும் தம்பதியரிடம் குழந்தையை ஒப்படைத்தனர்.
பெற்ற குழந்தையைப் போல அவர்கள் வளர்த்தனர். மலைநாட்டை ஆளும் கேசரி என்ற மன்னனுக்கு மனைவியாக அமைந்தாள் அஞ்சனாதேவி. வாரிசு இல்லாத குறை அஞ்சனாதேவியின் கையை பார்த்தாள் ஒரு குறத்தி. அவளுக்கு வானர உருகொண்ட குழந்தை அமையும் என்று குறத்தி சொல்ல, முற்பிறவியில் அஞ்சனாதேவி ஒரு வித்யாதரனின் மகளாக பிறந்ததும் சுகண்டி என்ற பெயர் பெற்றதும், அந்த சுகண்டியை அக்னி தேவன் அவள் மீது காமம் கொண்டதும், அந்த சுகண்டி மறுத்து அக்னி தேவனை பரிகாசம் செய்ததும், அதனால் கோபம் கண்ட அக்னி தேவன் சுகண்டியிடம் அவள் எப்பிறவி எடுத்தாலும் சரி ஒரு வானர் வீரன்தான் அவளுக்கு பிறப்பான் என்று சாபம் கொடுத்ததையும் சொன்னான் குறத்தி. இருப்பினும் குழந்தை வரம் வேண்டி தவம் இருக்க கூறினாள். புண்ணியத்தலம் புஞ்சுகஸ்தலம் புனிதவதி அஞ்சனாதேவியின் தவம். அத்தவத்தை மெச்சினான் வாயுதேவன். சிவபெருமானும் பார்த்து அவள் தவத்தை பாராட்டி வாயுதேவனிடம் ஒரு கனியை தந்தார். அதை வாயுதேவன் மூலமாக அந்த கனியும் அவளிடம் வந்து விழுந்தது. அக்கனியினால் கர்ப்பமான அஞ்சனாதேவிக்கு ஒரு குழந்தை பிறந்தது. இதன் காரணமாக சிவசக்தி சுரூபனாகவும் வாயுவின் அம்சமாகவும் அமைந்தான் அனுமன். ஆதித்யனான சூரியனை குருவாக ஏற்று அனுமன் ஆறு சாஸ்திரங்கள், நான்கு வேதங்கள், அறுபத்து நான்கு கலைகளையும் கற்றான். ஒரு சமயம் சூரியனை பிடித்திட ராகு வாயை பிளந்து கொண்டு சென்றபொழுது அது ஒரு கனி என்று நினைத்து அதை பிடிக்கச் சென்றான் குழந்தை அனுமன். அலறினான் ராகு. வந்தான் இந்திரன். தனது வச்சிராயுதத்தால் அனுமனின் தாடையில் தாக்கினான். அதனாலே அனுமன் ஹனு என்ற பெயர் அமைந்தது. மற்றொரு சமயம் முனிவர்கள் யாகம் வளர்க்கும் இடங்களுக்குச் சென்ற சிறுவன் அனுமன் முனிவர்களுடைய தண்டம் தவத்திற்குரிய பொருள்களை எடுத்து குறும்புத்தனம் செய்ய கோபம் கொண்ட முனிவர், அருந்தவத்திற்கு ஊறு விளைவித்த உனக்கு இதுவரை நீ கற்ற வித்தைகள் அனைத்தும் நினைவில் நில்லாமல் போகும் என்று சாபமளித்தார். அஞ்சனாதேவி அழுது மன்னிப்பு கேட்டாள். அதற்கு விமோசனம் கூறினார் அந்த முனிவர். அயோத்தி அண்ணலான ராமபிரானின் அன்புக்கு பாத்திரராகி தொண்டு புரியும் தருணத்தில் மறந்தவை அனைத்தும் மனதில் நிலைக்கும். அனுமனின் பராக்கிரமங்களை அவனுக்கு நினைவூட்டும் போதுதான் அவன் பலம் அவனுக்கு தெரிய வரும். ராம தாரக மந்திரமே அவனை ரட்சிக்கும் என்ற சாப விமோசனம் அமைந்தது.
சுவர்வகிரி நாட்டு மன்னனாக இருந்தும் அடுத்த நாட்டிலிருக்கும் ரிஷன் என்பவனின் அமைச்சனாக சேர்த்துவிட்டான் தந்தை கேசரி. ரிஷனுக்கு பிறகு வாலி சுக்ரீவனுக்கு அமைச்சரானவர் அனுமன். ராம லட்சுமணரை சுக்ரீவனுக்கு அக்னி சாட்சியாக நண்பனாக்கியவர். அசோகவனத்தில் உயிர் துறக்க முயற்சித்த சீதா பிராட்டி ராம நாமம் சொல்லி தடுத்தவர். ராமனின் மோதிரத்தை சீதா பிராட்டியிடம் கொடுத்து பிராட்டி கொடுத்த சூடாமணியை பெற்று ராமனிடம் வழங்கியவர். ஜீவாத்மா என்ற சீதையை பரமாத்மா என்ற ராமனிடம் சேர்த்தவர். ராமனுக்காக அனுமன் ஆற்றிய தொண்டு அகிலம் உள்ளவரை மறக்க இயலாது. அதனால்தானோ என்னவோ கவிச்சக்கரவர்த்தி கம்பன் ராமனின் பட்டாபிஷேகம் செய்யுளில் ஒரு மேன்மையை தருகிறான். அரியணை அனுமன் தாங்கி என்கிறான். பகவானின் பாதங்களைப் பற்றி தாங்கி வரும் அனுமன் ராமன் அமர்ந்திருக்கும் அரியணையையும் தாங்குகிறான். அனுமன் சிரஞ்சீவி. திரேதாயுகத்தில் மட்டுமின்றி துவாபர யுகத்திலும் அர்ஜுனன் தேருக்கு கொடியாகவும் அமைந்தான். அந்த யுகத்தில் கிருஷ்ணரையும் ருக்மிணி தேவியையும் ராமராகவும் சீதையாகவும் தரிசனம் செய்தான். இந்த கலியுகத்தில் எங்கெங்கு ராம பஜனை நடைபெறுகிறதோ அங்கே அனுமன் அருவமாக அமர்ந்து கேட்பதாகவும் பெரியோர்கள் போற்றுகின்றனர். வாயு அம்சமான அனுமன் வாயு வேகம் மனோவேகம் படைத்திருந்தாலும் அசையாதவர். அவருடைய வேகம், மனம், இந்திரியங்கள் ஆகியவற்றில் சலனத்தால் அல்ல, சரீரத்தால் செய்கிற காரியத்தினால்தான். மனோஜவம் மாருத துல்லிய வேகம், ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம், வாதாத்மஜம் வானர யூத முக்கியம், ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. மனோஜவம் மனசைப் போன்ற வேகம் கொண்டவர். ஜவம் என்றாலே வேகம், துல்லிய வேகம், காற்றுக்கு சமமான வேகம். மாருதம் என்றாலும் காற்றுதான். வானர யூத முக்கியம், ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம், புலன்களை வென்றவர், இந்திரியங்களை ஜெயித்தவர். ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி என்று திருப்பாதத்தில் விழுந்து வணங்குவது. இதோ அந்த அனுமனின் பதங்களைப் பற்றி பகவான் மலையப்ப சுவாமியின் பூமலரை தொழுவோம்.
திருமலை திருப்பதி பிரம்மோற்சவத்தின் ஆறாம் நாள் இரவு கஜவாகனம். திருப்பாற்கடலை கடைந்தபோது கிடைத்தது ஐராவதம் என்ற வெள்ளை யானை. யானையே அழகானது, அறிவுமிக்கது. தாமரைப்பூவின் உள்பக்கம், வில்வ இலையின் பின்பக்கம், சுமங்கலிகளின் வகிடு, பசுமாட்டின் பின்பக்கம், யானையின் மஸ்தகம் ஆகிய ஐந்தும் லக்ஷ்மி நித்தியவாசம் செய்வதால் நித்தியஸ்ரீயுடன் கூடிய மங்களமான இடங்கள். முன்தலைக்கு இவ்வாறான பெருமை இருக்கிறது என்றால் யானையின் பின்புறம் தொங்கும் வாலின் முடிக்கும் பெருமை உண்டு. அந்த ரோமம் ஆவி சேஷ்டைகளுக்கு பெரிய ரட்சை, ஆரோக்கியம் அளிப்பதும் கூட. சாதாரணமாக உடம்பிலிருந்து உதிர்ந்த மயிரும் வெட்டிய நகமும் தோஷம் உள்ளவை. ஆனால் விதிவிலக்காக யானையின் ரோமம் துர்மந்திரங்களால் ஏற்படும் தீங்கிற்கு பரிகாரமாக இருக்கிறது. அது மட்டுமின்றி சான்றோர்களின் வாக்கு, ஒரு மனிதன் ஒரு முறை கஜேந்திர மோட்சத்தை படித்தால், செவியில் கேட்டால் அந்த மனிதனுக்கு அநேக புண்ணியங்கள் அவன் கேட்காமலே வந்து சேரும் என்பார். அதுவே கஜேந்திர மோட்சம். திருப்பாற்கடல் மத்தியில் திரிகூடம் என்று புகழப்படும் செழிப்புள்ள ஒரு சிறந்த பெரிய மலை. அந்த மலையில் உள்ள ஒரு கொடிய காட்டில் பல பிடிகளுடன், பிடி என்றால் பெண் யானைகளுடன், ஒரு சிறந்த ஆண் யானை, இது களிறு, கஜேந்திரன் சுற்றித் திரிந்து வந்தது. அநேக யானைகள் அடங்கிய ஒரு கூட்டத்திற்கே தலைவன். ஒரு சமயம் அது தன் பிடிகள் சூழ அங்குங்கெனாதபடி எங்கும் சுற்றி சுற்றித் திரிந்தன. அந்த கஜேந்திரனை சுற்றி பெரிய யானைகளும் பிடிகளும் மதம் பெருகும் யானை குட்டிகளும் பின்தொடர்ந்து ஓடி வந்தன. கஜேந்திரன் ஒரு இல்லறத்தானைப் போலவே மோகத்திற்காட்பட்டு தன் துதிக்கையினால் தண்ணீரை எடுத்து தன் பெண் யானைகளையும் கன்றுகளையும் குளிப்பாட்டி தண்ணீர் ஊற்றினான். பகவானது மாயையில் மயங்கிய அந்த கஜேந்திரன் மதம் கொண்டிருந்ததால் இனி வரப்போகும் துன்பத்தை அறியவில்லை. என்ன செய்வது? பாவம். அப்பொழுது முன்வினைப் பயனால் அந்த தடாகத்திலிருந்த மிகுந்த பலமுள்ள ஒரு முதலை சினங்கொண்டு கஜேந்திரனின் காலை கவ்வி பிடித்து கொண்டது. இவ்வாறு எதிர்பாராத விதமாக துன்பத்தில் அகப்பட்டு கொண்ட பலமுள்ள அந்த கஜேந்திரன் தன்னை விடுவித்துக் கொள்ள தன் பலம் உள்ளவரை போராடியும் இயலாது போயிற்று. தம் தலைவனான கஜேந்திரன் முதலையால் வேகமாக இழுக்கப்படுவதையும் துன்புறுவதையும் கண்ட மற்ற யானைகளும் பெண் யானைகளும் கன்றுகளும் மிக்க வருத்தம் கொண்டு பிளறிக்கொண்டே கஜேந்திரனை தன் பலம் உள்ளவரை பிட்டு இழுத்தன. ஒன்றை ஒன்று தன் பக்கம் இழுக்க இந்த போராட்டம் தொடர்ந்தது. சற்றே கஜேந்திரன் உடல் வலிமை குன்றியது. உடலிலும் வலிமை இல்லை, மனத்திலும் உற்சாகம் இல்லை. பொறி புலன்களும் கலங்கின. முதலை நீரிலேயே இருப்பதால் அதன் வலிமை மிகுந்திரு. உடலில் பற்று கொண்ட கஜேந்திரன் இவ்வாறு எதிர்பாராத விதமாக பிராண சங்கடத்தில் மாட்டிக்கொண்டு தன்னை விடுவித்துக் கொள்ள முயன்று முடியாது தவித்தபோது சற்றே யோசித்து இந்த முடிவிற்கு வந்தது. இந்த முதலை என்னை பிடித்திருப்பது விதியின் செயலே, என் உயிரை வாங்கும் பாசக்கயிறு. இதில் நான் சிக்கித் தவிக்கிறேன். என்னை போன்று வலிமையுள்ள என் உறவினர்களான மற்ற யானைகளும் என்னை இந்த துன்பத்திலிருந்து விடுவிக்க இயலாத போது இந்த பெண் யானைகள் என்னை எப்படி விடுவிக்க இயலும்? ஆகவே நான் விலங்கு இனமே ஆயினும் அனைத்து உலகங்களையும் காத்தருளும் பகவானையே இப்பொழுது சரணம் அடைய வேண்டும். உடல், மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், வீடு, வாசல், செல்வங்கள், மற்றவர்கள் ஆகியவற்றில் பற்று கொண்டவர்களுக்கு பகவானே தங்களை அடைவது மிக கடினம். அறம், பொருள், இன்பம், வீடு என்கிற நான்கும் அந்த நான்கு பேறுகளையும் பகவானே உன்னை வணங்கும் பக்தர்கள் பெறுகின்றனர். எவ்வித வேறுபாடான எண்ணமுமின்றி ஓர் உருவமற்ற, ஒரு பெயரற்ற, முக்குணங்கள் இல்லாதவரான முழுமுதற் கடவுளையே கஜேந்திரன் துதித்தது. எல்லா பெயர்களையும் சொல்லி அழைத்தது. ஏதும் பதிலில்லை. இறுதியாக ஆதி மூலமே என்று அலறியது. முதலை தடாகத்தின் உள்ளே இருந்து கொண்டு தன் முழு வலிமையுடன் இழுப்பதால் துன்புறும் கஜேந்திரனை காத்தருள திருக்கரத்தை சக்கரத்தை ஏந்தி கருடன் மேல் ஆரோகணித்து வான வீதியில் தன்னை காக்க ஓடி வரும் பகவான் ஸ்ரீஹரியைக் கண்டதும் தாமரை மலரை ஏந்தியுள்ள துதிக்கை உயர்த்தி தூக்கி, ஏ நாராயணா, அகில குருவே, பகவானே, தங்களை வணங்குகிறேன் என்று ஆற்றொணா துயரத்துடன் கதறியது. கருணை கொண்ட பகவான் அந்த யானையை முதலையோடு சேர்த்து மடுவிலிருந்து வெளியே இழுத்து கொண்டு வந்தார். தன் சக்கரம் கொண்டு முதலையின் வாயைப் பிளந்து கஜேந்திரனை விடுவித்தார். யானையை பிடித்திருந்த முதலை முற்பிறவியில் who who என்ற கந்தர்வன் தேவலர் என்கிற மகரிஷியின் சாபத்தால் முதலையானான். இப்பொழுது பகவானது திருவருளினால் விடுதலை பெற்று பழைய கந்தர்வனது அற்புதமான திருமேனியை பெற்றான். சாபம் நீங்கி பாவம் தொலைந்து தூய்மை பெற்றான் கஜேந்திரன். பகவானது தாமரைக் கரங்கள் தீண்டியதால் அறியாமை என்பது விலகியது. கஜேந்திரன் முற்பிறவியில் தமிழகத்தில் தலைசிறந்த பாண்டிய மன்னனாக இருந்தவன். பெரும் புகழ் படைத்த அவனது திருப்பெயர் இந்திரசீமனன். ஸ்ரீமன் நாராயணனது விரதங்களை தவறாது கடைபிடித்தவன். ஒரு சமயம் அந்த பாண்டிய மன்னன் மலைய பர்வதத்தில் ஒரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டு சடைதரித்து தவம் மேற்கொண்டிருந்தான். ஒரு நாள் நீராடினான், மௌனம் மேற்கொண்டான், மனதை ஒருமுகப்படுத்தினான். பகவான் ஸ்ரீமன் நாராயணனை பூஜிக்கத் தொடங்கினான். அப்பொழுது அங்கே வந்தார் அகத்தியர். தான் வந்ததை அவன் கவனிக்காமல் இருந்தான் என்று எண்ணம் கொண்டு அவன் யானையைப் போல மதமும் அறியாமையும் கொண்டவன் ஆக வேண்டும் என்ற சாபத்தை அளித்தான். அந்த சாபத்தை விடுவித்தான் மகாவிஷ்ணு. அந்த கஜேந்திரன் என்ற யானை மீண்டும் இந்திரத்வஜன் ஆனான். பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய மகிமை கூறும் கஜேந்திர மோட்சம். இந்த சரிதத்தை அனைவரும் கேட்க வேண்டும். பகவானிடம் சரண் புக வேண்டும். பகவானே, உன்னிடம் சரணடைந்தால் நீ எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து அந்த சரணம் அடைந்தவர்களை காத்தருள்வாய் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
அதேபோல திரௌபதியை மானபங்கம் படுத்திய பொழுது நீ துவாரகையில் இருந்து கொண்டே திரௌபதியின் மானத்தை காத்தாள். அதுவும் தெரியும். அதனை விட மேலானது இந்த கஜேந்திர மோட்சம். ஆதிமூலமே பரம்பொருளே பகவானே என்று கஜேந்திரன் அலறிய போது ருக்மிணியிடம் சொல்லாமல் கொள்ளாமல் கருடன் மீதேறி ஓடி வந்து அந்த கஜேந்திரனை காத்தருளியது என்னவென்று சொல்வது? நீ காத்தருள்வாய் தெரியும், அதற்காக நான் நன்றி சொல்லவில்லை. நீ ஓடி வந்தாயே, அந்த வேகத்திற்கு எங்களுடைய நன்றி என்று கூறுவதாக ஒரு சம்பவத்தை ஆச்சாரியர்கள் அருளுவார்கள். என்னே இறைவனின் அற்புதம் இது! ஆதியாதி ஆனவர்க்கும் ஆதியான ஆதியவன், அந்த ஆதியானவனை அடிபணிவோம்.